கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் உட்பட உள்ளவைகளை தடுத்து நிறுத்திய காட்டுக்கொம்பன் படையப்பா. கடந்த தினம் மாலை 6 மணிக்கு தான் லாக்கார்டு எஸ்டேட்டிற்கு அருகில் படையப்பா சாலையில் இறங்கி இருபுறங்களிலும் வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தியது. அரை மணி நேரம் போக்குவரத்து தடை ஏற்பட்டது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் உட்பட உள்ளவைகளை தான் கடந்த தினம் படையப்பா தடை செய்தது. மாலை 6 மணிக்கு தான் லாக்கார்டு எஸ்டேட்டுக்கு அருகில் சாலையில் இறங்கிய படையப்பா இரண்டு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வாகனங்களை அரை மணி நேரம் தடுத்து நிறுத்தியது. கடந்த தினம் குட்டியார்வேலி எஸ்டேட் சாலையில் படையப்பா இறங்கி வாகனங்களை தடுத்திருந்தது. பல மணி நேரம் தான் வாகனங்கள் சாலையில் கிடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாலையின் ஓரத்தில் பார்க்கிங் செய்த வாகனங்களை காட்டு யானை தாக்கியது. மூணார் சாலையில் பார்க் செய்திருந்த வாகனங்கள் காட்டு யானை தாக்கியுள்ளது. மூணார் KDHP regional office ஊழியரான பிரின்ஸ் வாகனம்தான் காட்டு யானை தாக்கி சேதங்கள் ஏற்படுத்தியது. வாகனத்தின் பின்பகுதியில் கண்ணாடிகள் எல்லாம் உடைந்துள்ளன. வேலைக்கு சென்று வீடு திரும்பும் போதுதான் பழைய மூணார் ஒர்க் ஷாப் கிளப்பிற்கு அருகில் சாலையோரத்தில் பார்க்கிங் செய்திருந்த வாகனம். இரவு நேரத்தில் வந்த காட்டு யானைகள் தான் வாகனத்தை தாக்கியுள்ளது. இரவு முழுவதும் இந்த பகுதியில் காட்டு யானை நிலை உறுதிப்படுத்தவும் செய்தது. அதிகாலை தான் காட்டிற்கு திரும்பியது. கடந்த சில தினங்களாக மக்கள் வசிக்கும் பகுதியில் நிரந்தரமாக வரக்கூடிய காட்டு யானைகள் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறது. கடந்த தினம் குட்டியார் வேலியில் நிறுத்தியிருந்த வாகனத்தை காட்டு யானை தாக்கியிருந்தது. அதிகாலை ரேஷன் கடைக்கு நேராகவும் காட்டு யானை தாக்குதல் நடைபெற்றது. 2 சாக்கு அரிசி உட்பட உள்ளவைகளை காட்டு யானைகள் தின்று சென்றுள்ளன என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தது. காட்டு யானைகளின் தொடர் தாக்குதலை நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை வனத்துறை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.